அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் துளசி, இளஞ்செழியன், பிரிட்லின் இவங்க மூணு பேரும் பேசுனதை கேட்டேன். ஸோ நான் பேச வந்ததை சொல்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு just I wanted to give my reaction. நல்லா பேசினாங்க, சிறப்பாக பேசினாங்க. நம்ம அவங்கள பாராட்டணும். பட்டு என்னென்னா அதில் ஒரு யூனிஃபார்மாக ஒரு ஒரு அண்டர்லையிங் தீம், ஒரு சிங்கிள் தீம் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம அவலங்களை, சமூகத்தில் உள்ள அவலங்களை எடுத்து உரைக்கிறோம். See, our our entire focus is on என்னென்ன அவலங்கள் இருக்குது, பெண்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், இடஒதுக்கீடு, மூணுமே வந்து கிட்டத்தட்ட என்னுடைய தலைப்புலேயும் அந்த பிரச்சனைகள்லாம் வருது. பட் மாணவர்கள் உங்கள் உங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சுக்கணும். பட் அதை நம்ம அணுகிற விதம் இருக்குது பாருங்கள். அதை நம்ம அணுகக்கூடிய விதம் வந்து எப்படி இருக்கணும்னா, அந்த அவலங்களை நினச்சி வருத்தப்படுற மாதிரியோ அதை நினச்சி நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருக்கக்கூடாது நம்மளுடைய அணுகுமுறை. இல்லை அந்த அவலங்களை மட்டும் சுட்டி காட்டுறதோடு நின்றக்கூடாது. இந்த அவலங்கள் வந்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இண்டிவிஜுவலாக நான் என்ன செய்ய போகிறேன் அது பற்றிங்கிறத ஒரு இது இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபிலாசபரை, மார்க்கஸ் அரீலியஸ்ன்னு சொல்லி ரோமன் எம்பரர், ஒரு பெரிய எம்பரர் அவர். அவர் சொன்ன ஃபிலாசபி, அந்த ஃபிலாசபி என்னன்னாங்க, மெடிடேஷன்னு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் எழுதலை ஆக்சுவலாக, அது புத்தகம் இல்லை. டெய்லி வந்து அவர் அவருக்கு மோட்டிவேஷனுக்கு நோட் புக்கில் எழுதி வச்சுக்குவார். அவரை மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கே. மாபெரும் ராஜா, பெரிய எம்பரர், அவர் காலம்புரை எழுந்தோடனே தன்னை உற்சாகப்படுத்திக்கிறதுக்கு, என்கரேஜ் பண்ணிக்கிறதுக்கு, மோட்டிவேட் பண்ணியிருக்கிறதுக்கு, நம்ம சரியான வழி நடக்கணுங்கிறதுக்கு வந்து அவர் எழுதி வச்சிருக்க அந்த குறிப்புகளை பின்னாடி ஒரு லைப்ரரியன் எடுத்து பார்த்துட்டு அதை புத்தகமாக வந்து வெளியிடுறாரு மெடிடேஷன்னு. அதில் தான் இது இருக்குது. இதுக்கு பேர் செரினிட்டி ப்ரேயர். செரினிட்டி ப்ரேயர் கவனமாக கேளுங்க, கூகுளில் அடிச்சிங்கன்னா கூட வரும், நீங்களும் எடுத்து படிக்கலாம். செரினிட்டி ப்ரேயர், செரினிட்டின்னா மெடிடேஷன், அமைதியாக இருக்கிறது, ஒரு ஒரு ஃபோக்கஸாக இருக்கிறது. ஸோ அந்த ப்ரேயர் என்ன சொல்லுதுன்னா, God give me the serenity to accept the things I cannot change.
God, give me the serenity to accept the things I cannot change, the courage to change the things I can, and the and the wisdom to know the difference. இது ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஞானத்தை எனக்கு கொடு. என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம். என்னால் மாற்ற முடியாதுங்கிற விஷயத்த அக்செப்ட் பண்ண அக்- ஒ- ஏற்றுக்கொள்ளக்கூடிய துணிச்சல் எனக்கு வேணும். மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, அழுதுகிட்டே இருந்தனா, மழை பெய்யுது வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தேனா, can I change it? அதை நான் மாற்ற முடியுங்களா? மாற்ற முடியாது இல்லையா? So I should have the courage to accept it. பெயினோ கஷ்டமோ இஷ்யூஸோ சேலஞ்சஸோ வருது, they cannot be an excuse. They should not be an excuse for my கம்ஃபர்ட்டாக அப்படியே ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு வந்து that should not be an excuse. They are there, okay, I understand, I recognise, I protest, but still what is that I can do? நான் என்ன பண்ண முடியும்? சரி, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்னுடைய பொருளாதார சூழல் சரியில்லை, சமூக சூழல் சரியில்லை, I have n number of issues, many childrens, many of you may have n number of issues. So what? Will they change? Can you change them? நீங்கள் அதை மாற்றிட முடியுமா? உங்களால் மாற்ற முடியாதுன்னு தெரிகிறப்போ what is the point in lamenting? அதில் என்ன முக்கியமான விஷயம்னா, what I should do. Assume நம்ம எக்கனாமிக்ஸ் படித்த மாணவர்கள் இங்கே இருக்கீங்களா? பொருளாதாரம் படித்த மாணவர்களுக்கெல்லாம் பொருளாதாரத்தில் அரிச்சோடி லா ஆஃப் டிமாண்ட் சொல்லுவீங்க. அதில் வந்து ஒரு அசம்ஷன் இருக்கும். என்ன? சேட்டரிஸ் பரிபஸ் அசம்ஷன்னு. அது என்னென்னா, மற்றவை மாறாமல் இருக்கும்போது, assume that all these problems, challenges will remain as it is, அப்படியே தான் இருக்கும், நான் என்ன செய்ய முடியும்? அதை தான் மாணவர்கள் யோசிக்கணும். நீங்கள் என்ன செய்ய முடியும்? That that should not be an excuse. நீங்கள் என்ன செய்ய முடியுங்கிறதா ரெண்டா line. The courage to change things I can. என்னால் மாற்ற முடிய மாற்றக்கூடிய விஷயங்களை நான் மாற்றணும். என்ன மாற்ற முடியும் என்னால்? இந்த பிரச்சனைகளை வந்து என்னுடைய attitude, my attitude towards this problem, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கிறேங்கிறது வந்து என்னால் மாற்றக்கூடியது இல்லையா? ஸோ இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், இன்னும் இன்னும் ஒஸ்ட்டாக கூட ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்கிட்டு what best I can do, இதுதான் சர்க்கம்ஸ்டன்சஸ், இதில் நான் என்ன செய்ய முடியும் அதை செய்யணும்.
ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட் நான் படிக்கணும் இல்லையா? அம்பேத்கரே என்ன சொன்னார்? அவர் மிட் நைட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபேமஸான கோட் கேள்விப்பட்டிருக்கீங்களே, நீங்கள் ஏன் இவ்வளோ படிச்சீங்கன்னா, இல்லை என் மக்கள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, அதனால் நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறார் extra. What is the message? அவர் அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எஃபர்ட்ஸ் தான் எடுத்தார், முயற்சி தான். ரெண்டு பிஹெச்டி வாங்கினார், இருபத்தி மூணு இருபத்தி ஒரு கோர்ஸ் ஒர்க் பண்ணார் கொலம்பியா யூனிவர்சிட்டியில். நம்ம என்ன பண்ணுறோம்? அவரோட ஸ்லோகனில் கூட வந்து ஃபஸ்ட்டு எஜுகேட் தானே, அதை ஃபஸ்ட்டு பண்ணும்ல. We should get educated first. நம்ம வந்து இந்த சூழல்களை மாற்றக்கூடிய அளவுக்கு நம்மளை உயர்த்தணும்ல. இந்த சூழல்களை மாற்றக்கூடிய அளவுக்கு என்ன உயர்த்திட்டு அதுக்கப்புறம் அதை மாற்றணும் இல்லையா? அதுக்கு என்ன கொண்டு வரணும் இல்லையா மேலே? நம்ம திராவிட இயக்க தலைவர்கள் அதானே இப்போ சொன்னாங்க, தம்பி இங்கே வாங்க, எத்தனை அதை அவங்க அதெல்லாம் தானே செஞ்சாங்க. அந்த மாற்றக்கூடிய சூழலுக்கு நான் வரணும்ல. மாணவர்களாக இருக்கும்போதே நான் வந்து அதை பற்றி அழுதுட்டு கஷ்டப்பட்டுட்டு அப்படியே ஏன் நான் செய்ய வேண்டியதை விட்டுட்டேன்னா, மேபி மேபி நான் ஒரு மூவி சொல்கிறேன், எல்லாரும் பாருங்கள். I as a as a teacher I should not advise to see advise you to see a movie, but இந்த மூவி அவசியம் பாருங்கள். இப்போ நான் சொன்ன மெசேஜ் தான் அதில் வந்து crux of the movie. Coach Carter, Coach கார்ட்டர்னு யூடியூப்பில் ஃப்ரீயாக இருக்குது. கோச் பிடி ஃபிசிக்கல் டைரக்டர் இருக்கார் இல்லைங்களா, ஸ்போர்ட்ஸ் கோச், அவர் பேர் கார்ட்டர், சிஏஆர்டிஇஆர், கோச் கார்ட்டர். இந்த மூவி அவசியம் பாருங்கள். வேணா நான் அந்த சுருக்கமாக அந்த தீமை கூட சொல்லிடுறேன். அந்த மூவியில் உள்ள தீம் என்னன்னா, ஒரு கோச் வராரு. அவர் வந்து பேஸ்கெட் பால் கோச், அமெரிக்காவில் நடக்குது ஒரு ஸ்கூலில். அவர் கோச் வரும்போது என்ன சொல்கிறாரு, நிறைய பிளாக் ஸ்டூடெண்ட்ஸ், தம்பி கூட ரெஃபர் பண்ணார் பிரிட்லின், பிளாக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கருப்பு இன மாணவர்கள் வந்து அந்த இதில் ஸ்போர்ட்ஸில் நல்லா இருக்காங்க. அதில் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஹையர் செகண்டரி லெவலில் ஸ்கூல், அதில் வந்து அவங்களாம் நல்லா ப்ளே பண்ணுறாங்க. இவர் ஃபஸ்ட்டு டைம் வந்து அந்த ஸ்கூலுக்கு வந்து அந்த கோச்சாக வராரு. அந்த ஸ்கூலில் வந்து கோச் ஆன பிறகு அவர் என்ன போடுறாரு, ஃபஸ்ட்டு ஒரு கண்டிஷன் போடுறாரு. என்ன கண்டிஷன் போடுறாருன்னா, இந்த டீமில் இருக்க பசங்க எல்லாருமே வந்து மினிமம் அவங்க பரீட்சையில் எழுபத்தஞ்சி பர்சன்ட் மார்க் எடுக்கணும், எடுத்தால் தான் நான் டீமில் வச்சுக்குவேங்கிறார். நீ என்கிட்ட டீமில் இருக்கணும்னா நீ மினிமம் எழுபத்தஞ்சி பர்சன்ட் மார்க் வந்து நீ உன்னுடைய இதில் ப்ரோக்ராமில் எடுக்கணும், எக்ஸாம்ஸில் எடுக்கணும், எடுத்தால் தான் நான் டீமில் வச்சுக்குவேன், இல்லைன்னா என் டீமில் இருக்க முடியாதுங்கிறார். மாணவர்கள்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் ப்ரொட்டஸ்ட் பண்ணுது, டீச்சர்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, பெற்றோர்கள், அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. இது என்ன கண்டிஷன்? நான் வந்து இது பேஸ்கெட் பால் பிளேயராக வரணும்னு இங்கே வந்திருக்கான், நீ வந்து அவனை எழுபத்தஞ்சு எடுத்தால் தான், இல்லைன்னா நான் டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு சொன்னால் இது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி போராடுறாங்க. கிட்டத்தட்ட ஸ்கூலையே வந்து க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாரும் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. முடியாதுன்னு சொல்லி இவர் ரெண்டு மூணு பேரை டிஸ்மிஸும் பண்ணிடுறாரு, டீம்லேருந்து எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் அது ஏதோ ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகி சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு மாணவர்கள் ஃபஸ்ட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. அந்த டீமில் இருக்கிறவன் ஃபஸ்ட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறான், நான் செய்ய முடியாதுன்னு. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி சரி அப்படின்ன பிறகு அவர் என்ன சொல்கிறாரு, என் டீம், நான் கோச், என்னுடைய ரூல்ஸ், என் ரூல்ஸ் படி என் டீமில் இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி அவர் நின்ன பிறகு வேலையை விடுறதுக்கு தயாராகிறார். நான் ரிசைன் கூட பண்ணிட்டு போவேன், ஆனால் இந்த ரூலை மாற்ற மாட்டேன் அப்படின்னு ஒரே பிடிவாதமாக நிற்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி, அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பசங்க வந்து சரி பரீட்சைக்கும் படிக்கிறாங்க. ஏன்னா அங்கே உள்ள ஹேபிட் என்னென்னா, கேம் விளாட்றேன்னு சொல்லிட்டு கிளாஸ் போக மாட்டான், படிக்க மாட்டான். அதில் வந்து ஸ்கூலில் பாஸ் பண்ணலன்னா அவன் காலேஜுக்கு போக முடியாது. யூனிவர்சிட்டி எஜுகேஷனுங்கிறது வந்து அமெரிக்காவில் ரொம்ப ரொம்ப கடுமையான விஷயம். அது வாய்ப்பே இல்லை. சாதாரண மக்கள் போக முடியாது. ரொம்ப பணக்காரங்களாக இருக்கணும், இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக படிக்கணும். ஸ்போர்ட்ஸில் உள்ளவன் போயிட முடியும். பட் மினிமம் வந்து இந்த ஒரு மார்க் அவன் எடுக்கணும், எடுத்தால் தான் யூனிவர்சிட்டிக்கு போக முடியும். அது மாதிரி ஒரு சூழல். ஸோ இந்த மாணவர்கள் எல் எல்லாருமே வந்து அந்த டீமில் உள்ள அத்தனை பேரும் வந்து அந்த மார்க் எடுக்கிறான். எடுத்துட்டு யூனிவர்சிட்டிக்கு போகிறான். யூனிவர்சிட்டி போன பிறகு யூனிவர்சிட்டி போன பிறகு வந்து அவன் பெரிய பெரிய பொசிஷன்ஸ்க்கு போகிறாங்க. ஏன்னா யூனிவர்சிட்டி பிளேயர் ஆகிட்டான், யூனிவர்சிட்டி பிளேயர் ஆகிட்டான். ஸோ அதோட படம் முடிஞ்சிருது. அவனுங்க வந்து பெரிய பெரிய பொசிஷனுக்கு போகிறாங்க. போன பிறகு அந்த படம் முடிஞ்சிருது. மெசேஜ் என்னன்னா, அந்த பாய்ஸ், பிளாக் பாய்ஸ் இது மாதிரி வந்து இந்த டிஸ்கிரிமினேஷன்லாம் பற்றி ஆரம்பத்தில் ரொம்ப வந்து இது பண்ணுவாங்க, அதை பற்றி பேசுவாங்க. இவர் அதெல்லாம் கேட்க மாட்டார். He himself is a black. That is the main message of the story. The coach himself is a black, but he will insist that you should score seventy five, கிளாஸுக்கு அட்டன் பண்ணணும், அப்போ தான் என் டீமில் இருக்கலாங்கிறார். ஸோ அவன் செவன்ட்டி ஃபைவ் ஸ்கோரும் பண்ணுறான், மார்க்கும் ஸ்கோர் பண்ணுறான். அவனுக்கு பிளேஸ்மெண்ட்டும் வந்து because of this mark, minimum eligibility and ஸ்போர்ட்ஸுங்கிறதுனால அவனுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்குது யூனிவர்சிட்டிஸில். பெரிய பெரிய பொசிஷனுக்கு போகிறான். அவங்க எங்கெங்கே போனாங்கங்கிறது தான் அந்த க்ளோசிங் டைட்டில் போகிறப்போ அதை ஒவ்வொருத்தராக காட்டுவான். That is the movie. Message என்னன்னா, what is the point in lamenting about the issues, discrimination? அதை பற்றியே நான் சொல்லிட்டு இருந்தேன்னா, what is my responsibility? It is there, I cannot change it. வெளியே உள்ளது, சொசைட்டியில் உள்ளது, how can I change? மழை அடிக்கிறது, வெயில் அடிக்கிறதுங்கிற மாதிரி இந்த can we change it? Change பண்ணலாம். சேஞ்ச் பண்ணக்கூடிய பொசிஷனுக்கு நம்ம வரணும்ல.
மேலே வந்துட்டு நீங்கள் அப்போ அதை சேஞ்ச் பண்ணணும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும்போது உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து உங்களை எப்படி எக்யூப் பண்ணி கொண்டு வரணும், நீங்கள் அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சூழலுக்கு உங்களை ஃபஸ்ட்டு எப்படி உயர்த்திக்கணும், உயர்த்திக்கிட்டு அதற்கப்புறம் நீங்கள் அதுக்கு வந்து முயற்சி எடுங்க. ஸோ இப்பயே வந்து ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக எக்ஸ்கியூஸ் ஆகிட்டு என்னுடைய இர்ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னுடைய ஃபெயிலியருக்கு இது ஒரு கவரப் ஆகிடக்கூடாது. You understand? We should try our level best, assuming things are as it is. இப்போ இருக்கிற கண்டிஷன் அப்படியே தான் இருக்கும் அசியூம் பண்ணிங்க. என்னுடைய கஷ்டங்களோ என்ன மற்ற சூழலோ வந்து அப்படியே இருக்கும்னு அசியூம் பண்ணிங்க. அசியூம் பண்ணிக்கிட்டு you try your best and succeed. <laughs> Okay, thank you, thank you.